நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலமில் இருக்க முத்துமலை முருகன் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ இந்த வேனில் தான் போக போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடில் இருக்கேன். ஏற்காடுலேருந்து நண்பர்களோட நான் வந்து முத்துமலை முருகன் கோயிலுக்கு போக போகிறேன். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. இவங்க என்னன்னு தெரியல, வண்டியில் ஏறி தொலைய மாட்டேங்கிறாங்க வந்து சீக்கிரமாக. நமக்கு வேற பார்த்தீங்கன்னா டைம் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இவனுங்க பார்த்தீங்கன்னா நின்று வேடிக்கை பார்க்க நின்னவனுங்க நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னத்தை தான் வேடிக்கை பார்க்குறாங்கன்னு தெரியல. இங்கே ஒரு கேங்கு பார்த்தீங்கன்னா அசையவே மாட்டேங்கிறாங்க. இங்கே ஒரு கேங்கு, அங்கே ஒரு கேங்குன்னு நின்றுட்டு நம்மளை சாவடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய், வண்டியில் வந்து ஏறி தொலைங்கடா. ஓ, இந்த புகை வர்றதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களா? ஆமாம், இங்கே ஏன் திடீர்னு இவ்வளோ புகை வருது? என்ன நடக்குது கீழே? எதுவும் தெரியல. சரி ஓகே, எல்லாம் வந்து வண்டியில் ஏறி தொலைங்கடா சீக்கிரமா, டைம் ஆகிட்டு இருக்குது. நம்ம வேற ரொம்ப தூரம் போக வேண்டி இருக்குது. வாங்க வாங்க, சீக்கிரம் ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க. இன்னைக்கு நான் தான் பார்த்தீங்கன்னா இந்த வேனை ஓட்டிக்கிட்டு போக போகிறேன். ஸோ வந்து யாரும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நம்ம பசங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். யாரும் பயப்படாமல் வந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம முருகன் இருக்காரு, காப்பாற்றுவார். போகிற வழியிலலாம் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம அரோகரா போட்டுக்கிட்டே போகிறோம். அப்புறமா வீடியோ பார்க்குற உங்களுக்கு முருகனை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ பசங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறிட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். இந்த இடம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கேருந்து போகிறதுக்கே மனசு இல்லைங்க. இங்கே ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்குங்க. இந்த புகை கூட வருது பார்த்தீங்களா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாலே ஃபேமஸ்ஸு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட்டு இந்த பக்கம் வருவாங்க. நம்மளும் அதுக்காக தான் வந்தோம். ஸோ பார்த்து முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு. ஆனால் இப்போ அடுத்த ட்ரிப்பாக நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போகிறோம், கடை வீதிக்கு. என்னென்னா பொருள் வாங்கணும், அப்புறம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி பசங்களாம் சொன்னாங்க. அதனால நம்ம கடை வீதிக்கு போயிட்டு அங்கே பல சில பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம டைரெக்டாக கோயிலுக்கு போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கடை வீதிக்கு வந்தாச்சு. ரைட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கடை வீதி இருக்குது. ஸோ அப்படியே திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன். இங்கே தான் இங்கே கார் பார்க்கிங்லாம் இருக்குது. காரை வந்து நம்ம சரி வேனை வந்து பார்க் பண்ணிவிட்டு நம்ம ஏதாவது பர்ச்சேஸை பண்ணுவோம். சாரி, நான் எதுவும் பர்ச்சேஸ் பண்ண போகிறதில்ல. அவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அதை நான் பார்க்க போகிறேன். அப்புறமா அவங்க ஏதாவது வாங்கி சாப்பிடுவாங்க, அதுலேருந்து கொஞ்சம் பிடுங்கி சாப்பிட்ருவோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சரி, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்து பார்க் பண்ணிடுவோம். ஏன்னா நிறைய வண்டிங்க வந்துக்கிட்டே இருக்குது இந்த ஏரியாவுக்கு. டூரிஸ்ட் பிளேஸ் ஆச்சா, அதனால நிறைய வண்டிங்க வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடையில் என்னெல்லாம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பார்ப்போம். நம்ம என்ன வாங்கவா போகிறோம்? எப்பயுமே டூரிஸ்ட் பிளேஸுக்கு அப்புறம் ஏதாவது சுற்றி பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், புது இடத்துக்கு ஏதாவது புது ஐட்டம் வாங்குவாங்க எல்லாரும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி எந்த ஐட்டமும் வாங்க போகிறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்கிட்ட காசு இல்லை.
இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா துணி கடையாக வச்சுருக்காங்க. எவ்வளோ துணி கடை வச்சுருக்காங்க பாருங்கள். ஏதாவது வேறு வேறு கடை வச்சுருந்தா கூட பரவாயில்ல, ஏதாவது வேடிக்கையாவது பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஃபுல்லாக துணி கடையாக வச்சுருக்கானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாப்பாடு கடை வச்சுருக்கானுங்க. சரி, நம்ம என்ன சாப்பிடவா போகிறோம்? ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம். டைம் ஆகி போச்சு. முன்னாடி இருக்க பஸ் என்ன முன்னாடி போகுது பின்னாடி வருது, முன்னாடி போகுது பின்னாடி வருது. அதுக்கு முன்னாடி இருக்க லாரிக்காரன் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்னடா ஆச்சு உங்களுக்கு? என்ன விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா? போவீங்களா இல்லையா? நம்மளை போடுவானுங்களா இல்லையா? எதுவுமே தெரியலையே. சரி இருங்க, முன்னாடி போய் என்னதான் பிரச்சனைன்னு பார்ப்போம். சரி, முன்னாடி ஏதோ பிரச்சனை, வண்டி போகலன்னா பரவாயில்ல, அப்படியே நிற்க வேண்டியதுதானே. ஏன் இவனுக்கு முன்னாடி பின்னாடி ஆட்டிக்கிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல. என்னே ஒன்று ரோட்டுக்கு அந்த பக்கம் நில்லு, இல்லை ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, இப்படி நடுவாள் நின்னா நான் எப்படி போகிறது? என்னன்னே இது?
என்ன தம்பி என்னாச்சு?
உன்னால பெரிய கலவரமாக போகுதுனே. இங்கே பாரு, நீச்சர் வண்டிக்காரன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கான். பின்னாடி ரெண்டு வண்டிக்காரன் பார்த்தீங்கன்னா ஆட்டிக்கிட்டு இருக்கானுங்க. பேசாமல் ஓரமாக போட்டு வேடிக்கை பாருன்னு. நாங்கள் வேற ஆன்மீக பயணத்துக்கு போய்கிட்டு இருக்கோம், நீ என்னன்னு இப்படி இங்கே பாராடு. என்னங்கடா இது இவ்வளோ வண்டி நிற்கிது? அடாப்பாவீங்களா? நான் கூட அங்கே ரெண்டு பஸ்ஸு நிற்கிது, அதோட முடிஞ்சு நினச்சா இங்கே வந்து பார்த்தா இவ்வளோ வண்டிங்க வரிசையில் நின்றுட்டு இருக்குது. இன்னைக்கு இவனுங்களாம் ஏன்டா வந்தோன்னு யோசிக்க போகிறானுங்க. சரி பரவாயில்ல விடுங்க, கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா டிராஃபிக் கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறம் அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்புவீங்களாமா. எப்படியோ நம்ம பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எஸ்கேப் ஆகி அப்படியே நீட்டாக வெளியே வந்தாச்சு. இன்னும் மேலே போகிறவங்க தான் பார்த்தீங்கன்னா அங்கே போய் முழிக்க போகிறாங்க. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிவாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே அடிவாரத்துக்கு போயிடுவோம். இந்த மாதிரி அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹில் ஸ்டேஷன் வந்து போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க நிறைய மரம் இருக்கா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பியூரிஃபையான ஒரு ஏர் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம நல்ல காற்றை சுவாசிக்கிறதுனால நமக்கு தான் நல்லது. நீங்களும் அதே மாதிரி ஹில் ஸ்டேஷன் அடிக்கடி போயிட்டு வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வண்டியை புக் பண்ணுங்கள். நான் வந்து வெட்டியாக தான் இருப்பேன். சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் வாங்க.
Is it?
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அடிவாரத்துக்கு வந்துட்டோம். ஸோ ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹில்ஸ்லேருந்து கீழே இறங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாக இறங்கிடுவோம். மேலே ஏறும்போது தான் கொஞ்சம் கஷ்டம். அதனால் எப்படி இறங்கியாச்சு. இந்த முன்னாடி ஒரு காருக்காரன் போகிறான், ரொம்ப ஸ்லோவாக போகிறாங்க. டேய் ஸ்பீடாக போய் தொலைடா, ஏன் ஸ்பீடுக்கு வரமாட்டேங்கிறாங்க எவனோ. நம்ம ஸ்பீடாக போயிடுவோம், இவங்க எல்லாம் முந்திட்டு போகிறது ஒரு பிரச்சனையா? ஐயோ டே ஐயோ ஆம்புலன்ஸே!
என்ன குமார், அவசரப்பட்டிய?
ஐயோ ஆம்புலன்ஸ் வண்டியிலேயே போயிட்டு மோதிட்டுங்க. என்ன 3 ஆம்புலன்ஸா? எங்கடா போகிறீங்க எல்லாம் மொத்தமாக சேர்ந்து? ஐயோ என்ன மன்னிச்சிருனே, தெரியாமல் இந்த பக்கம் வந்து இடிச்சிட்டேன். எங்கேயோ அவசரமாக போயிட்டு இருந்திருக்கானு இந்த 3 பேரும். நான் பார்த்தீங்கன்னா குறுக்கால வண்டியை விட்டு அவனுங்க போகிற வேலையை கெடுத்துட்டேன். அண்ணே மன்னிச்சு. இன்னும் அந்த பக்கம் ஒரு ஆம்புலன்ஸ் போகுது. டே என்னடா இது, மொத்தமாக ஆம்புலன்ஸாக போய்கிட்டு இருக்கு இந்த வழியா. ரொம்ப டேஞ்சரான ஏரியாவாக இருக்கும் போல இருக்குதே. ஆனால் நான் எவ்வளோ டேஞ்சர்னு இந்த ஏரியாவில் இருக்க யாருக்கும் தெரியாதுல்ல. எனக்கெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே கிடையாது. நான் ராவான டிரைவராக்கும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இருந்தாலும் நம்ம பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாகவே ஓட்டிக்கிட்டு போவோம். இப்போ நம்ம இடித்த மாதிரி வேறு யாராவது நம்மளை வந்து இடிச்சிட்டாங்கன்னா அது ரொம்ப தப்பாகி போயிடும். அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து உஷாராக போவோம். மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா. உடனே இந்த பாட்டை கேட்டதும் நீங்கள் வந்து மருதமலைக்கு வந்துட்டேன்னு வச்சுக்காதீங்க. நான் பார்த்தீங்கன்னா முத்துமலைக்கு தான் வந்திருக்கேன். ஆனால் எனக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா முருகன் வந்து கீழே தானே இருந்தார், திடீர்னு எப்போ மேலே போனார் அப்படின்னு டவுட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வியூ பாயிண்டெல்லாம் கட்டி வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் எப்படா நடந்துச்சு? ஒருவேளை முருகன் கோச்சிட்டு மலை ஏறிட்டாரோ தெரியலையே, என்னாச்சுன்னு. இங்கே என்ன ஒரு வண்டி இங்கே வந்து நிற்கிது. டேய் என்னடா எல்லா ரோடெல்லாம் அந்த பக்கம் இருக்குது, நீ என்னடா இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்க? ஐயோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ரொம்ப ஹைட்டாக இருக்குங்க. சரி பரவாயில்ல, எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இந்த காரு தான் எப்படி இங்கே வந்துச்சுன்றது நமக்கு தெரியல. இவன் எப்படி இங்கே வந்தான்? அது இந்த பேரிகேட்ஸ்லாம் தாண்டிட்டு வந்து இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க வண்டியை. சரி என்னமோ பண்ணிட்டு போகிறான். நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். போகிறோம், வேனில் ஏறுறோம், கட கட கடன்னு ஓட்டுறோம், நேராக கோயிலுக்கு தான் போகிறோம். இனிமேல் எங்கேயுமே நிறுத்துறதா இல்லை. அங்கே இங்கே நிறுத்தி பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லேட் ஆகிக்கிட்டு இருக்கோம். நம்ம பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கானுங்க. ஏன்டா வண்டியை நேராக கோயிலுக்கு விட்றாந்தாண்டா சொன்னேன், அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ வந்து இனிமேல் நம்ம எங்கேயுமே நிற்கிறதா இல்லை, நேராக கோயிலுக்கு தான் போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பேரிகேட்ஸ்லாம் வச்சுருக்கானுங்க. ஒரு கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. எதுக்குடா இவ்வளோ பேரிகேட்ஸு? சரி எதுக்கோ வச்சுட்டாங்க, எடுக்க மறந்துட்டாங்க போல இருக்குது, இருந்துட்டு போட்டோம். ஆமாம், என்ன நேராக போய்கிட்டே இருக்கு? கோயில் எங்கடா இருக்குது? என்ட்ரன்ஸ்ன்னு சொன்னீங்க. மறுபடியும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து பேரிகேட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ ரைட் சைடு திரும்பணும்னு நினைக்கிறேன். ஓ சூப்பருங்க, வந்துட்டோம். முருகா உன்னை பார்த்துட்டேன், முருகா உன்னை பார்த்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ அங்கே இங்கேன்னு சுற்றி கடைசியாக கோயிலை கண்டுபிடிச்ச எப்படியே வந்தாச்சுங்க. அப்பா முருகன் பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்காருன்னு, செம்ம ஹைட்டாக இருக்காருங்க. பக்கத்தில் போக போக பார்த்தீங்கன்னா நம்ம சின்னதாகிட்டே இருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகிக்கிட்டே இருக்காரு. வேன்குள்ளேருந்து பார்க்கும்போதே இப்படி இருக்குது. இனி வந்து நான் கீழே இறங்கி நேரில் பக்கத்தில் போயிட்டு முருகனை பார்க்கும்போது எப்படி இருப்பார் எங்கே பார்ப்போம். ஆத்தி இங்கே பாருங்க எவ்வளோ ஹைட்டாக இருக்காருன்னு. நான் பார்த்தீங்கன்னா அவரோட பாதத்துக்கு கூட இருக்க மாட்டேன்னு இருக்குதே. தூரத்துல இருந்தே முருகனோட ஃபேஸை நல்லா பார்த்துக்கணும். பக்கத்தில் போனோன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்க பாதம் தான் தெரியுது. ஐயோ முருகனோட மூஞ்சி கூட பார்க்க முடியலைங்க என்னால் நிமிந்து. ஏன்னா எனக்கு ஃபேஸ் வந்து ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குது. ஸோ பின்னாடி இருந்து எப்படி இருக்காருன்னு பார்ப்போம். அடே என்னங்க முருகனை காணோம். முருகா என்ன இது, எனக்கு வந்து சோதனையாது. ஐயோ இங்கே தான் எங்கே இருந்தார், எங்கே போனார் திடீர்னு?
என்ன கோயில காணா? என்னடா அது அதிசயம்?
ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் ஒர்க்குன்னு கிளம்பிட்டாரோ? அதுவும் நான் வந்த நேரம் தான் இப்படி போகணுமா? ஐயோ, எங்கே போனாருன்னு வேற தெரியலையே. என்ன இங்கே தான் இருக்காரு? முருகா, என்ன முருகா இதெல்லாம்? ஏன் என்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்க? நான் என்ன பண்ணேன்? ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா சொல்லு முருகா, சொல்லு, நான் சரி பண்ணிக்கிறேன். அதை விட்டுட்டு உன் விளையாட்டெல்லாம் என்கிட்ட காட்டணுன்னா இந்த சின்ன பையன் நான் என்ன பண்ணுவேன்? எதா இருந்தாலும் கொஞ்சம் சொல்லிட்டு பண்ணு முருகா. அடிக்கடி இந்த மாதிரி ஷாக்கெல்லாம் கொடுக்காத. எங்கே போனாலும் சொல்லிட்டு போ, சரியா? அப்புறம் நான் தான் உன்னை தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லி கடைசியில் என்ன தூக்கிட்டு போயிடுவானுங்க. பார்த்து பண்ணு முருகா எதாக இருந்தாலும். கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா முத்துமலை முருகன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டேன். எப்படியோ முருகனை பார்த்தாச்சு, நம்ம குறையெல்லாம் சொல்லியாச்சு, இனி தீர்த்துருவார்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வேற எங்கேயாச்சும் போகலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.